om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, இப்போது அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாறிவிட்ட என் அன்பு பிள்ளையான உனக்கு மிகப்பெரிய நல்ல செய்தியோடு தான் உன்னை தேடி வந்திருக்கேன். உன் வாழ்க்கையில பல நாட்கள் ஏண்டா இந்த நாள் இன்னும் முடியல, இன்னும் இந்த பிரச்சனை எப்படிதான் நான் சமாளிக்க போறேன் நினைக்கக்கூடியதாகவும், ஒரு சில நாட்கள் மட்டுமே சந்தோஷத்தை தரக்கூடிய நாட்களாகவும் இந்த நாள் முடியவே கூடாது, இதே போல காலம் முழுக்க நான் சந்தோஷமா நிம்மதியா சிரிச்சுக்கிட்டே இருக்கணுன்ற நினைப்பை தரக்கூடிய நாட்களாகவும் இருக்கிறது தானே. எல்லா மனிதர்களுடைய வாழ்க்கையிலுமே இப்படி இருக்கும். ஏன் முடியுதுன்னு சில நாட்களும், இன்னுமா முடியலன்னு பல நாட்களும் எல்லாருடைய வாழ்விலும் எல்லாரும் எதிர்கொள்ளக்கூடிய விஷயங்கள் தான். நீ எதுக்கும் கவலைப்பட வேணாம். உனக்கான நல்லதை நித்தமும் நடத்தி கொடுக்க இந்த முருகன் நான் வந்து விட்டேன் அல்லவா? நீ சொல்லிதான் புரியணுன்ற அவசியம் இல்லை என் செல்வமே. நீ வார்த்தைகளை வெளிப்படுத்தாத பல விஷயங்களும் என்னிடம் கேட்காத உன்னுடைய பிரார்த்தனைகளும் பலவற்றை புரிந்து கொண்டுள்ள இந்த முருகன் நான் சொல்றேன். இந்த உலகம் உன்னை தூக்கி வச்சு கொண்டாடுறதையும் நீ வேணாம்னு தூக்கி எறிஞ்சு பேசுவதற்கும் காரணமாக இருப்பது உன்னுடைய பேச்சுவார்த்தையோ குணமோ கிடையாது. நீ வச்சிருக்க பணத்தை பொறுத்து தானே அவங்க உன்னை உச்சாணில அமர வைக்கிறதும் கீழே தள்ளி விடுறதும் நடக்குது. கோபம் வரும்போதெல்லாம் அதை அடக்கி ஆள கத்துக்கோ. கோபம்ங்கிறது மற்றவங்களால உனக்கு உண்டான குணம்தானே தவிர அது உன்னுடைய பிறவி குணம் இல்லை அல்லவா? யாரோ ஒருத்தர் உன்னை கோபப்படுத்த நினைச்சா நீயே அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள போய் மடங்குற. முதல்ல யாரும் உன்னை கோபப்படுத்த இயலாத அளவிற்கு, யாரும் உன்னை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு உன் மனசாட்சியை உன் மனசை உன் கட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நீ யோசிக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் செய்யக்கூடிய ஆளாக இருந்துவிடு. இந்த உலகத்துல இருக்கிறவங்க தேவைன்னா 1000 காரணத்தை சொல்லி உன்னை தேடி வருவாங்க. நீ தேவையில்லைன்னு நினைச்சா சும்மாவே 1000 காரணங்களை சொல்லி உன்னை வெறுக்க தொடங்குவார்கள். இப்படி தேவைக்காக தேடி வரும் மனிதர்களையும் காரியம் முடிஞ்ச பிறகு வெறுக்கும் மனிதர்களையும் விட்டு ஒதுங்கி எந்த காரணமும் இல்லாமல் உன்னை நேசிக்கும் நல்ல மனிதர்களை நீ நேசி. நிச்சயமா உன் வாழ்க்கை அழகானதாக இருக்கும் என் செல்வமே. உன் மனசு பல விஷயங்களை உன்னிடம் காமிக்கும். நல்லதையும் ஞாபகப்படுத்தும், கெட்டதையும் ஞாபகப்படுத்தும். ஆனா உன் மனசு சொல்றதையெல்லாம் கேட்டு நீ தலையசைக்க ஆரம்பிச்சிட்டினா அப்புறம் ஆசைங்கிற அடர்ந்த இருள் சூழ்ந்த காட்டுக்குள்ள துன்பம்ங்கிற பாதையில தான் நீ போக வேண்டியிருக்கும் என் செல்வமே. உன் மனதின் கட்டுப்பாட்டுக்குள் நீ அடங்கி விடாமல் இன்பம் எனும் பாதையில் பயணம் செய்ய தயாராக உனக்கான விஷயங்களையும் வேலைகளையும் நீயே முடிவெடு. தீர்வு கிடைக்காத ஒன்றை பற்றி தீவிரமாக சிந்திச்சுக்கிட்டே இருந்தினா உனக்கு பலன் ஏதும் கிடைக்கப் போவதில்லை. பல நேரங்கள்ல நீ தூங்க போறதுக்கு முன்னால ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுக்கிட்டே இருப்ப. நீ யோசிக்க யோசிக்க உனக்கு அதுல இருந்து நிறைய முடிவுகள் கிடைக்கும். நீ அதை வெவ்வேறு விதமா சிந்திச்சு சிந்திச்சு நிறைய வெவ்வேறு முடிவுகளை எடுத்து வைப்பாய். அப்புறம் தூங்கிடுவ. காலையில எந்திரிக்கும் போது நைட்டு யோசிச்சு எதையுமே நீ செயல்படுத்த மாட்டதானே.
ஏன்னா இது பல பேருடைய வாழ்க்கையில நடக்குது. நிறைய பேர் தன்னுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் நினைச்சு நினைச்சு நைட்லாம் தூங்காம யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் காலையில எந்திரிச்ச உடனே அதை பத்தி சற்றும் யோசிக்காமல் அன்றைய வேலைகளை செய்ய போய்விடுவார்கள். நீயும் சொல்றதெல்லாம் சரிதான், செய்யறதெல்லாம் சரிதான். ஆனா எதையும் தீவிரமாக சிந்திக்காத. ரொம்ப யோசிக்க யோசிக்க உன் மனமானது பலவீனமாகிவிடுமேன் செல்வமே. இந்த உலகத்துல உன் கூட பழகுன மனிதர்களும் உறவுகளும் உனக்கு பரிசாக கொடுத்தது வலியையும் வேதனையும் தானே. அதை பத்தி நீ கவலைப்படாத. உன் வாழ்க்கையில நீ அடுத்த நிலைக்கு போவதற்கு உனக்கு என்ன வேண்டுமோ அதை தர நான் தயாரா இருக்கேன். யார் மீதும் நீ வெறுப்பை காட்டி இங்கு எதுவும் மாறிவிடப் போவதில்லை அல்லவா? எல்லாவற்றையும் அமைதியாக கடந்து போக கத்துக்கோ. நடப்பது நடக்கட்டும் என அனைத்தையும் என் பொறுப்பில் விட்டுவிட்டால் உனக்கு நடக்க போறதையெல்லாம் நல்லதா நான் முடிச்சு கொடுப்பேன். என்னுடைய அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக நீ இருக்கிறதுனாலதான் இன்னும் 2 மணி நேரத்திற்குள்ளாகவே நீ எதிர்பார்த்த மிகப்பெரிய நல்ல செய்தி உன்னிடம் வந்து சேரும்படி என்னுடைய அற்புதத்தை நிகழ்த்தி காட்ட போறேன். நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிற உறவுகளை காட்டிலும் உன்னிடமிருந்து அவர்களுக்கு ஏதாவது கிடைக்குமா, நீ ஏதாவது அவர்களுக்கு நல்லது செய்வியா, உதவி செய்வியான்னு எதிர்பார்க்கிற உறவுகள் தான் இங்கு அதிகம். எல்லாரையும் புரிஞ்சு நடந்துக்கோ. தேவைக்காக உன்னை தேடி வருபவர்களை நீ தேடி போகாதே என் செல்வமே. வாழ்க்கையில எல்லா விதத்திலும் வெற்றி பெறணும், எல்லா சந்தோஷத்தையும் நீ அனுபவிக்கணும்னு நினைச்சினா அதற்கு முன்பாக சில தோல்விகளையும் துக்கத்தையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏன்னா வெற்றியும் இன்பமும் நேரடியாக உனக்கு கிடைச்சிடாது. வெற்றியை பெறுவதற்கு முன்பாக நிறைய தோல்விகளையும் சறுக்கல்களையும் சந்திக்கணும். அதுக்கு பிறகு நிறைய துன்பங்களை சந்திச்சு துயரங்களை சந்திச்சு எல்லா கஷ்ட நஷ்டத்தையும் பார்த்த பிறகுதான் இன்பத்தை மிக பெரிய அளவில் உன்னால் உணர முடியும் என் செல்வமே. உன்னுடைய கொள்கையில் பிடிப்போடும் விடாமுயற்சியோடும் நேர்மையான செயலில் நீ ஈடுபட்டாலே பல துன்பங்களிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன். நீ இப்போது எதிர்பார்ப்பது எல்லாமே உனக்கு எதிர்மாறாக நடக்குதே நினைச்சு கவலைப்படாத. நீ நேர்மையாகவும் விடாமுயற்சியாகவும் உன்னுடைய செயல்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கும் போது நான் எப்படி உனக்கு மகிழ்ச்சியை தராமல் இருப்பேன்? நிச்சயமா நீ எதிர்பார்த்ததை விட மிக சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அமைச்சு தர்றேன். அதிகமா பேசுறதை நீ நிறுத்திக்கிட்டாலே எல்லாரும் உனக்கு மதிப்பும் மரியாதையும் தருவார்கள். முடிஞ்ச அளவுக்கு உன் பேச்சை குறைச்சிக்கோ. மகிழ்ச்சி என்பது நீ ஆசைப்படும் அனைத்தையும் பெறுவது கிடையாது. உன்கிட்ட குறைவாகவே இருந்தாலும் அதை கொண்டு உன் வாழ்க்கையை திருப்திகரமாக வாழ நினைப்பதுதான் மகிழ்ச்சி. எல்லாமே பெருசா கிடைக்கணும், நிறைய காசு பணம் நகை சொத்து சொந்த பந்தம் சுகம் எல்லாம் வேண்டுமென எதிர்பார்க்காமல் உனக்கு என்ன கிடைச்சிருக்கோ உன்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா மன திருப்தியா உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. உன்னை சுத்தி தினம் தினம் 100 விஷயங்கள் எதிர்மறையாக நடக்கட்டும். ஆனா என்ன நடந்தாலும் நீ உன் மனசுல நேர்மையான எண்ணங்களோடு வாழ பழகு என் செல்வமே.
எதிர்மறையா 1000 பேர் 1000 விஷயம் சொல்லுவாங்க. நீ போற வழியில விபத்துகளை பார்க்கலாம், கெட்ட விஷயங்களை பார்க்கலாம், பார்க்குற இடத்துலலாம் தோல்வியையும் துக்கத்தையும் தொடர்கதையையும் கொலையையும் கொள்ளையையும் எல்லா விஷயத்தையும் கேள்விப்படலாம். ஆனா எதை பார்த்தும் நீ மனசுல சுமந்துக்காம எப்போதும் நேர்மையான எண்ணங்களை நேர்மறையான முறையில உன் மனசுல வச்சுக்கிட்டீன்னா எந்த கஷ்டமும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என் செல்வமே. அதிகமான கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் அடைஞ்ச பிறகுதானே மனுஷனுக்கே எப்படி அடக்கமா பொறுமையா அமைதியா அறிவா வாழணுன்ற விஷயமே தெரிய வருது. உன் வாழ்க்கையிலையும் நீ கஷ்டம் வரும்போது கலங்காதே, துணிந்து தைரியமாக இருந்தினா உனக்கு கிடைக்கிற எல்லாத்தையும் உனக்கு சந்தோஷமாக அனுபவித்து வாழும்படி நான் செய்வேன். எனக்கு எல்லாமே கிடைத்தாலும் இறைவனின் அனுகிரகம்தான் எனக்கு முக்கியம் என நீ என்னிடம் எதனை எதிர்பார்த்தாயோ அதை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். என்னுடைய அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் அனுகிரகமும் எப்போதும் உனக்கு இருக்கிறது என் செல்வமே. இந்த உலகமே உன்னை கைவிட்டாலும் நீ அதை நினைத்து கவலை கொள்ள வேண்டாம். ஏன்னா உன் கூட உன் அப்பன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கை என்பது உன் கைகளில் தான் இருக்கு. உன்னுடைய கஷ்டங்கள் எதுவும் எல்லாம் என் கைகளில் தான் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படணும்? உன் வாழ்க்கையை நீ நினைச்சது போல வாழ்வதற்கு தேவையான முயற்சிகளையும் வேலைகளையும் செய்யு. உன் கஷ்டங்களை எல்லாம் என் கைக்குள் வைத்திருக்கும் நானே அதை ஒன்றுமில்லாமல் போகும்படி செய்து அதை மறைத்து காற்றோடு காற்றாய் கரையச் செய்து கஷ்டங்களே இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை நீ நிம்மதியாய் நிரந்தர சந்தோஷமாய் வாழும்படி செய்து காட்டுவேன். கொஞ்ச காலமாவே உன் மனசுக்குள்ள ஒரு சில விஷயங்களை யோசிச்சு யோசிச்சு குழம்புகிறாய். உன் மனதில் நிறைய மன போராட்டங்களும் இருப்பது எனக்கு தெரியும் என் செல்வமே. உன் மன போராட்டத்திற்கெல்லாம் இப்போது விடை கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. எது வேண்டுமென என்னிடம் வேண்டி நின்றாயோ அதையே உனக்கு தரப்போகிறேன். நீ ஆசைப்பட்டது உன் வாழ்க்கையில நல்லபடியா நடக்கும்படி செய்ய போகிறேன். எல்லாவற்றையும் நான் உனக்கு செய்து தருவேன் என மன நிறைவோடு மன நிம்மதியோடு அதை பெற தயாராகு. உன்னுடைய கடன் பிரச்சனையும் கர்மாக்களின் தொல்லையும் உனக்கு கிடைத்த சாபமும் உன்னுடைய பாவமும் எல்லாமே உன்னை விட்டு பயந்து விலகி ஓடப் போகுது. இந்த முருகன் நானே உன்னை தேடி வந்து அதிர்ஷ்டசாலி பிள்ளையான உன் வாழ்வில் எல்லா அதிர்ஷ்டங்களையும் சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் தருவேன்.